السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹுக்கே புகழனைத்தும், சத்திய தூதை சன்மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு எடுத்து என்பதற்காக அனுப்பப்பட்ட அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நல்லவர்கள் எம்மவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பாராட்டுக்களும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாகட்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமது வாழ்விலே எந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை இயன்ற அளவு எடுத்து நடக்குமாறும், என்ன விடயங்களை விட்டும் அவ்விருவரும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அருளி இருக்கக்கூடிய அருட்கொடைகள், இவைகளுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி அதுவும் அல்லாஹுடைய ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றிக்கு கூட மீண்டும் நாம் திரும்ப நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அந்த அளவுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் அருள்களிலே நாம் புரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு இன்பத்தை தந்தாலும் அதுவும் அருட்கொடைதான். அவன் நம்மை சோதித்தாலும் துன்பத்தை தந்தாலும் அதுவும் நமக்கு அருட்கொடையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா தரக்கூடிய இன்பமும் துன்பமும் இரண்டுமே அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள். அது எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குகிறான் என்பதை நமது சிந்தனைகளினால் கற்பனை செய்ய முடியாது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நல்லடியார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மூமின்கள் செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு நற்காரியம்தான் நன்றி கடன், அல்லாஹ்வுக்கு நன்றியுடன் நடக்கக்கூடிய இந்த காரியம் இருக்கிறது அல்லவா, இது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு அவருடைய நல்லடியார்கள் இறைநேசர்கள் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான உயர்ந்த ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது நபிமார்கள் நல்லடியார்கள் இந்த பண்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இது ஒரு மனிதனுடைய ஈமான் பூரணமானது, அவன் பூரணமான ஒரு முஸ்லிம் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமன்றி ஒரு மனிதனுடைய மார்க்கத்தின் அரைவாசி பகுதியாக அல்லாஹ்வுக்கு நன்றியுடன் நடக்கக்கூடிய அந்த பண்பு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு அடியாருடைய வாழ்க்கையில இரண்டு கட்டங்கள் தான் இருக்கின்றன. ஒன்று இன்பம், மற்றது துன்பம். ஒன்று இன்பம், மற்றது துன்பம். இந்த இரண்டும் கலந்ததுதான் ஒரு மூமினுடைய வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லா கட்டத்திலும் நன்மையை பெற்றுத் தரக்கூடியவனாகத்தான் அல்லாஹ்வை நம்பிய ஈமான் கொண்ட விசுவாசம் கொண்ட ஒரு நல்லடியார் இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். எனவேதான் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், இந்த மூமினுடைய காரியம் இருக்கிறது அல்லது இறை விசுவாசியுடைய காரியம் இருக்கிறது அல்லவா, இது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மூமினுடைய வாழ்க்கை ஆச்சரியமான வாழ்க்கை. ஏன் என்று சொன்னால், இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவனுக்கு எது நடந்தாலுமே அது நலவுதான். அவனுக்கு எது நடந்தாலும் அது நலவாகத்தான் இருக்கிறது. இன்பம் வந்தாலும் நலவு, சோதனை வந்தாலும் நலவாகத்தான் இருக்கிறது. வலை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், வலைஸ ذلக லிஅஹதின் இல்லா லில் முஃமின், இறை விசுவாசியை தவிர வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. வேறு யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாது. இன்பத்திலும் நன்மை, துன்பத்திலும் நன்மை என்ற பாக்கியம் இறை விசுவாசியை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. ஏன்? இன் அசாபத்ஹு சர்ராஉ ஷக்கர, அவனுக்கு ஏதாவது நன்மையான காரியம் நடந்துவிட்டால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருப்பான். அதே நேரத்தில் அவனுக்கு ஏதாவது துன்பம் நடந்துவிட்டால், துன்பம் நேர்ந்துவிட்டால் அதை அவன் பொறுமையுடன் எதிர்கொள்பவனாக இருப்பான். எனவே இரண்டுமே அவனுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக மாறிவிடுகிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. எனவே நன்றி செலுத்துதல் என்பதற்கு பாதுகாக்கக்கூடியது என்ற ஒரு பெயர் இருக்கிறது. பாதுகாக்கக்கூடியது என்றும் இந்த அழைக்கப்படும். நன்றி செலுத்துவதை பாதுகாக்கக்கூடியது என்பதாக அழைக்கப்படும். ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு அடியானுக்கு அருளிய நியமத்துக்களை நாம் அல்லாஹ்வுக்கு செலுத்தக்கூடிய இந்த நன்றி கடன் அதனை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த நன்றி செலுத்தக்கூடிய இந்த பண்பு நம்மிடத்தில் இல்லாத அருட்கொடையை நமக்கு எடுத்து கொண்டு வந்து தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அருட்கொடைகளை அது பாதுகாப்பதை போன்று நம்மிடத்திலே இல்லாத அருட்கொடைகளை நமக்கு கொண்டு வந்து தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்று நன்றி செலுத்துவதையும் அந்த நன்றி செலுத்தக்கூடியவர்களையும் விரும்பக்கூடியவனாக நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதே போல நன்றி கெட்ட தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெறுக்கக்கூடியவனாகவும் அந்த நன்றி கெட்டவர்களாக நடக்கக்கூடியவர்களை வெறுக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருக்கிறான். எந்த அளவுக்கு ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கேற்ப அவனுக்கு கூலியை வழங்குகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது சொல்கிறான், வமன் யன்கலிப் அலா அகிபைஹி ஃபலன் யதுர்ரல்லாஹ ஷைஆ. யார் புறக்கணித்து சென்று விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தீங்கையும் பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. வசயஜ்ஸில்லாஹு ஷாகிரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்றியுடையவர்களுக்கு கூலி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறான். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகரித்து தருவேன், நீங்கள் நன்றி மறந்து நடந்தால் எனது தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்பதை உங்களது இறைவன் அறிவித்து விட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்றி செலுத்தக்கூடிய இந்த விடயத்திலே தனது அடியார்களை இரண்டு கூட்டமாக பிரித்திருக்கிறார். இரண்டு கூட்டமாக பிரித்திருக்கிறார். சூரத்துல் இன்சான் என்ற சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது சொல்கிறான், இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜ். இந்த மனிதன் இருக்கிறான் அல்லவா, இவனை நாம் கலப்பு இந்திரியத்திலே இருந்து படைத்திருக்கிறோம். நபுதலிஹி, நாம் அவனை சோதிக்கிறோம். என்ன சோதனை? ஃபஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா, அவனுக்கு நாம் பார்வையை கொடுத்திருக்கிறோம், அவனை கேட்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் ஆக்கியிருக்கிறோம். அவனுக்கு வழியையும் நாம் காட்டியிருக்கிறோம். இன்னா ஹதைனாஹு சபீல, அவனுக்கு வழியையும் காட்டி கொடுத்திருக்கிறோம். இம்மா ஷாக்கிரன் வ இம்மா கஃபூரா. இந்த சந்தர்ப்பத்திலே இந்த மனிதன் ஒன்றில் நன்றியுடையவனாகவும் அல்லது நன்றி கெட்டவனாகவும் நடந்து கொள்கிறான், நன்றி கெட்டவனாகவும் நடந்து கொள்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதர்களை இரண்டு வகையாக, நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் நன்றி கெட்டவர்களாகவும், இப்படி இரண்டு கூட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிரித்து அல் குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இப்பொழுது நன்றி செலுத்துவது என்று சொன்னால் எவ்வாறு நன்றி செலுத்துவது, நன்றியுடையவனாக எவ்வாறு வாழ்வது என்பதை நாம் புரிந்து கொள்வது கடமைப்பட்டிருக்கிறோம். சில அடிப்படைகள் இருக்கின்றன. யார் அந்த அடிப்படைகளை பேணி நடப்பார்களோ அவர்கள் தம்மை நன்றியுள்ளவர்களா அல்லது நன்றி கெட்டவர்களா என்பதை தீர்மானித்துக் கொள்ள முடியும். அதனை பேணுவதை பொறுத்து, அந்த அடிப்படைகளை பேணுவதை பொறுத்து நாம் நன்றியுள்ளவர்களா அல்லது நன்றி கெட்டவர்களா என்பதை நம்மால் தீர்மானித்துக் கொள்ள முடியும். முதலாவதாக ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதாவது நன்றி செலுத்தக்கூடிய இந்த அடியான் யாருக்காக நாம் நன்றி செலுத்துகிறோமோ அந்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இது முதலாவது விடயம். இரண்டாவது, அந்த மனிதன் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வுடைய நியமத்தை அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய அருட்கொடையை ஏற்றுக்கொண்டு அதற்கு அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான விடயம்தான், அல்லாஹ் அவனுக்கு அருளிய அந்த அருட்கொடையை அல்லாஹ்வுக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுக்கு வெறுப்புண்டாக்கக்கூடிய விடயங்களிலே அவன் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். இந்த நான்கு விடயங்களை யாருடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அவர் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவனாக கணிக்கப்படுவார். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்றியுடன் நடக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமான சிறப்புகளை வைத்திருக்கிறார். அதிகமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். அதிலே ஆரம்பத்திலே நாம் ஓதிய குர்ஆன் வசனத்திலே யார் நன்றியுடையவர்களாக நடக்கிறார்களோ, நன்றி மிக்கவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய அருட்கொடைகளை அதிகரித்துக் கொடுக்கிறார். அவருடைய அருட்கொடைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகரிப்பை உண்டு பண்ணுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வரக்கூடிய சோதனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றான். அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், ஃபத்குரூனி அஸ்குர்கும், நீங்கள் என்னை ஞாபகம் செய்யுங்கள், நான் உங்களை ஞாபகம் செய்கிறேன். வஷ்குரூனி, நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். வலா தக்ஃபுரூன், நன்றி கெட்டவர்களாக நீங்கள் நடக்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து பின்வருமாறு சொல்கிறார்கள், யா முஆத், முஆதே, இன்னி லஉஹிப்புக, நான் உங்களை நேசிக்கின்றேன், நான் உங்களை நேசிக்கிறேன். ஃபலா ததஅ அன் தகூல ஃபீ துபுரி குல்லி ஸலா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் பின்வரக்கூடிய திக்ரை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட வேண்டாம். பின்வரக்கூடிய திக்ரை நீங்கள் செய்யாமல் விட்டுவிட வேண்டாம். அது என்ன திக்ர்? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், எனக்கு உன்னை ஞாபகம் செய்வதற்கு, உன்னை திக்ர் செய்வதற்கு, உனது நினைவிலே வாழ்வதற்கு உதவி செய்வாயாக. வஷுக்ரிக்க, உனக்கு நன்றியுடையவனாக நடப்பதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. வஹுஸ்னி இபாதத்திக், உனக்கு அழகிய முறையிலே உன்னை வணங்குவதற்கு எனக்கு அருள் புரிவாயாக, உதவி செய்வாயாக என்பதாக ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கூறுவதை யா முஆதே நீ விட்டு விடாதே என்பதாக நபி அவர்கள் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி கடனுடன் நடப்பதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய சில காரியங்கள் இருக்கின்றன. அதிலே முதலாவது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சக்தியை, வலிமையை பற்றி நாம் சிந்திப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பூரணமானவன், எவ்வளவு மாபெரும் ஆற்றல் கொண்டவன் என்பதை நாம் உள்ளத்தால் உணர்ந்து நமது உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதமான தேவையுமற்றவன். அல்லாஹ்வுக்கு நம்மிடத்திலே எந்த விதமான தேவையும் கிடையாது. நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றோ அல்லது நாம் அவனுக்கு வணங்க வேண்டும் என்ற எந்த தேவையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது. அது நமக்கு தேவை என்பதனால்தான் நாம் இவைகளை செய்கிறோம் என்ற உறுதியான எண்ணம் நமது உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரும் கிருபை மிக்கவன், எவ்வளவு பெரும் இரக்கமானவன் என்பதை நாம் புரிவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்கள் எவ்வளவு நிதானமாக அன்போடு நடந்து கொள்கிறான் என்பதையும் நாம் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எந்த அருட்கொடையும் வழங்க வேண்டும் என்பது அவனுக்கு கட்டாயம் கிடையாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அவைகளுக்காக தண்டிக்காமல் நமக்கு அருட்கொடைகளை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறான். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி. யார் நன்றியுடன் நடக்கிறார்களோ அது அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி அல்ல, அது மனிதன் தனக்குத்தான் செய்து கொள்ளக்கூடிய நன்றி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். வமன் யஷ்குர் ஃபஇன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி. யார் அல்லாஹ்வுக்கு நன்றியுடன் நடக்கிறார்களோ அவர் தனக்குத்தான் நன்றியுடன் நடந்து கொள்கிறார். வமன் கஃபர, யார் நன்றியற்ற முறையிலே, நன்றி கெட்ட முறையிலே நடந்து கொள்கிறார்களோ ஃபஇன்னல்லாஹ கனியுன் ஹமீத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேவையற்றவன், அல்லாஹ் புகழுக்குரியவன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பது அவனுக்கு தேவையற்றது என்பதாய் நமக்கு தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நமது உடம்பிலும் நமது சொத்திலும் நமது குடும்பத்திலும் பிள்ளை செல்வங்களிலும் எவ்வளவோ அதிகமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அதே போல அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து தான் இந்த ஈமான், இந்த இஸ்லாம், சத்திய மார்க்கம். இவைகளை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். இந்த அருட்கொடைகளை நம்மால் மட்டிட்டு விட முடியுமா? வரையறை செய்து விட முடியுமா? முடியாது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் எண்ணி பார்த்தால் அதனை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. இன்னல்லாஹ லகஃபூருர் ரஹீம். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிச்சயமாக இரக்கம் காட்டக்கூடியவளாகவும் மன்னிக்கக்கூடியவளாகவும் இருக்கிறான், மன்னிக்கக்கூடியவளாகவும் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். அதே போல அல்லாஹ்வுக்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்று நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை வைத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமன்றி அன்று நாம் நன்றி செலுத்தும் பொழுது இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவோ அருட்கொடைகளை நமக்கு வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் நன்றி கெட்ட முறையில் நடந்தால் அல்லாஹ் தஆலா பயங்கரமான தண்டனைகளை மறுமையிலும் இந்த உலகத்திலும் வைத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்தால் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்தாஇமு ஷாக்கிரு, யார் உணவு உண்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர் பிமன்சிலத்தி ஸாயிமி ஸாபிரி, நோன்பு நோற்று பொறுமையாக இருக்கக்கூடியவருடைய அந்தஸ்திலே அவர் இருக்கிறார். அல்லாஹ் அருளிய உணவை நாம் உண்டுவிட்டு அவனுக்கு நன்றியுடையவர்களாக நாம் நடப்போம் என்றால் அந்த உணவுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோமேயானால் அது நோன்பு நோற்று பொறுமை செய்யக்கூடியவருடைய நன்மையை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு நம்மை தூண்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஏழ்மையானவர்கள், வசதியற்றவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இவர்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அவர்களுடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பொழுது சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே தான் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அதிகமான அருட்கொடைகளை வழங்கி இருக்கிறார். எத்தனையோ மக்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு இடம் இல்லாமல், உண்ணுவதற்கு உணவில்லாமல், ஆரோக்கியமின்றி, எந்த விதமான ஆறுதல் தரக்கூடிய நண்பர்களுமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான காலத்திலே இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கிறாரே, இதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய கூடாதா? எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய நியமத்துக்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் நன்றி கெட்ட தன்மையிலே இருந்து ஒதுங்கி வாழக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த பண்பு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய நல்லடியாருடைய வாழ்க்கையை எப்பொழுதும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியாருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்த ஒரு பண்புதான் இந்த நன்றி செலுத்தல் என்ற கூட பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் அவருடைய நாவுகளும் அவருடைய உள்ளங்களும் அல்லாஹ்வை புகழ்ந்த நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கும். அந்த அல்லாஹ்வுக்கு நன்றியுடன் வாழக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே செயற்பாடுகளிலே அந்த நன்றி பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்படியாக இந்த உலகத்திலே நாம் நமது வாழ்வை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், நாம் வாழக்கூடிய இந்த நாட்டை பொறுத்தவரையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எண்ணிலடங்காத அருட்கொடைகளை நம் மீது சொரிந்திருக்கிறான். எவ்வளவு அழகிய முறையிலே வயிறு நிறைய நாம் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கிய இந்த ரிஸ்கை சாப்பிட்டு நிம்மதியாக உறங்குகின்றோம். எந்த விதமான அச்சமும் இல்லாமல் இந்த நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படியான சந்தர்ப்பத்திலும் நம்மை சோதிக்கின்றான். நமக்கு ஒரு சோதனையை தந்திருக்கிறான். அதுதான் இந்த சூடு என்ற கூறக்கூடிய இந்த அல்லாஹ் சூட்டை கொண்டு நம்மை சோதித்துக் கொண்டிருக்கிறான். இதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனுக்கு நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும், பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நாம் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே நாம் எதனை சிந்திக்க வேண்டும்? வெறும் சூட்டிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனையோ மக்கள் யுத்தத்திலே தமது உயிர் எந்த களம் செல்லுமோ என்று பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சந்தர்ப்பம் நமக்கு இல்லை, அப்படியான பயம் நமக்கு இல்லை, அப்படியான சோதனை நமக்கு இல்லை. அதே போல எத்தனையோ மக்கள் பசியிலும் பட்டினியிலும் தாகத்திலும் ஆடையின்றியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்குவதற்கு இடமின்றி, இந்த சூட்டிலே தங்குவதற்கு இடமின்றி எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அணிவதற்கு ஆடையின்றி வாழ்கிறார்கள், குடிப்பதற்கு தண்ணியின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மிக கஷ்டத்தில் எத்தனையோ மக்கள் இன்று இந்த அரபுலக தீபகற்பத்திலேயும் இன்னும் உலகத்திலே பல இடங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான நேரத்திலே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சூட்டை கொண்டு சோதித்தாலும் அதிலே இருந்து பாதுகாக்கக்கூடிய அனைத்து சாதனங்களையும் அல்லாஹ் தஆலா நம்மை தந்து பாதுகாத்திருக்கிறானே. இதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நமக்கு எந்த நிலைமை வந்தாலும், ஆரோக்கியம் வந்தாலும், நோய் வந்தாலும், முதுமை வந்தாலும், வாலிபம் வந்தாலும், ஏழ்மை வந்தாலும், பணம் வந்தாலும், ஓய்வு வந்தாலும், வேலைகள் வந்தாலும், வேலை பளுக்கள் வந்தாலும், இன்பம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவோ அல்லது பொறுமை செய்யக்கூடியவர்களாகவோ நாம் வாழ்ந்து எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய நன்மைகளை பெற்ற நல்ல மக்களுடைய கூட்டத்திலே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருவாராக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.